மாஸ்டர் பிரபாகர் மதுரையை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து சௌராஷ்டிரா மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவர். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா 7 சகோதரர்கள், 3 சகோதரிகள். இதில் வந்து முதல்ல அவங்க குடும்பத்தில் வந்து சினிமா அறிமுகம்ன்றது எதுவும் இல்லை. ஸோ மாஸ்டர் பிரபாகர் தான் முதல்ல வந்து சினிமா நடிகராக உள்ள பயணம் செய்கிறாரு. அவருக்கு பின்னாடி அவருடைய தங்கச்சி பேபி சுமதி மற்றவங்க வந்து நடிக்க வர்றாங்க. ஸோ அவர் எப்படி நடிக்க வர்றாருன்னா, அவங்க அப்பா வந்து புகைப்படத்துறை கலைஞர். அவருக்கு வந்து சினிமாவில் வந்து கான்டாக்ட் மேலே ஆவணி மூல வீதியில வந்து அவங்களுக்கு ஸ்டூடியோ இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டூடியோவுடைய கான்டாக்ட்ல வந்து சினிமா நபர்களுடைய கான்டாக்டும் அறிமுகமும் அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ பையன் வந்து துருதுருன்ட்டு அவனுடைய பேசுகிற நடிப்பு எல்லாரும் வந்து கிட்டக்க இருக்கவங்களாம் சார் பையன் நடிக்கலாம் அடிக்கிறாரு, அவரை சினிமாவில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்றப்ப வந்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெருசாக ஆர்வம் இல்லை. ஆனால் அப்புறம் ஒரு தடவை வந்து உந்துதல் ஆயிட்டு, ஸோ அப்போ வந்து அவங்க என்னன்னா, பையன் வந்து படிச்சுட்டு இருக்காரு, திருநகர் பள்ளியில படிக்கிறாரு. ஸோ திருநகர் பள்ளியில படிக்கிறப்போ வந்து என்னன்னா எல்லாருடைய அவருடைய வசீகர தோற்றம் வந்து ஈர்க்குது. அப்போ வந்து என்னன்னா, கை கொடுத்த தெய்வம் படத்துடைய ப்ரொடியூசர் வந்து MS Velappan வந்து இவனை நான் கூட்டிட்டு போறேன் ஸோ அப்படின்னு சொல்லி இவரை வந்து மெட்ராஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ நுங்கம்பாக்கத்துல இருக்க லேக் ஏரியால, ஏன்னா அவர் வந்து என்னன்னா என்ன நினைச்சிருக்காருன்னா, வேணும் சார் சினிமா நட்சத்திரத்துல சினிமா நடிகர்ல வந்து குழந்தை நட்சத்திரம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இவன் வந்து நல்லா நடிக்கிற அந்த திறமை இவன்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி, அதாவது ஃப்ரெண்டு எல்லாம் சொன்னாலும் ஒரு கரெக்டான நம்பகமான மனிதர்ன்ற ஒண்ணு வேணுமே, மெட்ராஸ்ல இருக்கிற அந்த ஆள் வேணுமே. ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு. ஸோ லேக் ஏரியா நுங்கம்பாக்கத்துக்கு அங்கே போய் தங்குறாங்க. ஸோ அப்படி தங்குறப்ப வந்து அவங்களுக்கு ஒரு சில நாள்லயே வந்து முதல் பட வாய்ப்பு வந்து கிடைக்குது. பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சுறுசுறுப்பு, ஒரு துருதுருப்பு இருந்துச்சு, நல்லா மெமரி பவர் இருந்துச்சு. எந்த டைலாக் கொடுத்தாலும் நல்லா பேசுவார், படம் பார்த்துட்டு வந்து அதை பற்றி கரெக்டாக சொல்லுவார். ஸோ குழந்தை நட்சத்திரம் வந்து அப்போ வந்து தேவைப்பட்டுச்சு. முதல் முறையாக வந்து தேவாலயா அப்படின்ற ஒரு படத்துல வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படம் வந்து பெருசாக வந்து ரிலீஸ் ஆகலை. கடைசி நேரத்தில் வந்து அது பல காரணங்களுக்கால அது இந்த படம் நிப்பாட்டப்பட்டுச்சு. ஸோ அந்த லேக் ஏரியா சந்திலேயே அங்கேயே வந்து அந்த சந்திலேயே வந்து ஒரு கம்பெனி இருந்துச்சு. அது மூலமா வந்து அவங்களுக்கு வந்து மலையாள பட வாய்ப்பு வந்துச்சு. ஸோ மலையாள பட வாய்ப்புல வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்றாங்க. அடுத்து வந்து என்னன்னா சித்ரா ப்ரொடக்ஷன் 1966 வந்து சித்ரா ப்ரொடக்ஷன்ல படம், KS கோபாலகிருஷ்ணனோட படம், ஜெமினி கணேசன் பத்மினி நடிப்புல வந்து அந்த படம், அது வந்து சித்தி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்போ வந்து அவருக்கு 9 வயசு, அவருக்கு ஒரு நல்ல நேம் வந்து கிடைக்குது அந்த படத்துல. அடுத்தடுத்து வந்து வரிசையா வந்து படங்கள் அவருக்கு புக் ஆகுது அப்படி நடிக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து அவருக்கு வந்து 1969 வா ராஜா வான்னு சொல்லி படம். ஸோ அந்த படத்துல வந்து அவர் தான் ஹீரோ. ஃபர்ஸ்ட் வந்து அவர்கிட்ட சொல்ல வாங்க சார் நடிக்க வாங்க சார் சொல்லிட்டாங்க. எல்லா பேரண்ட்ஸோட அங்கே போனாங்க. ஸோ போன பின்னாடி தான் தெரிஞ்சு நீங்கள் தான் ஹீரோ அப்படின்றப்ப என்னடா சின்ன பிள்ளை, அவருக்கும் ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த நம்பிக்கை வர்றதுக்குள்ள படமும் அந்த ஃபைனலில் வந்து அது படம் வந்து பெரிய ஹிட்டு. அப்பயே வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் வந்து 10,000 ரூபான்னா பார்த்துக்கோங்க. திருவருட்செல்வர் அந்த படத்துல வந்து என்னன்னா ஒரு நல்ல கேரக்டர். அந்த படத்துக்கு அவருக்கு வந்து 2,500 ரூபா சம்பளம் அப்பயே கொடுத்தாங்க. ஸோ இந்த பையனுடைய மற்ற நடிகர்களுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இவர்கிட்ட வந்து ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், துருதுருப்பு, ஒரு எதையுமே வந்து ஒரு கற்றுக்கொள்ற அந்த திறன், அந்த பாங்கு இருந்தனால அவருக்கு கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு பார்த்தீங்கன்னா 155க்கு மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. எல்லா பிரபல நடிகர்களும் கூட அப்ப நடிச்சவர். இவரை தொடர்ந்து இவங்க வீட்டுல வந்து அடுத்த ஜெனரேஷன் வருது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சுமதி, பேபி சுமதி, பேபி சுமதியும் இவங்களும் சேர்ந்து நடிச்ச படம்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 படம் இருக்கு. இரு கோடுகள், எங்க மாமா, வா ராஜா வா, குருதட்சணை, திருமலை தென்குமரி. ஸோ இந்த இவங்க வீட்டில் வந்து 7 பேர், மொத்தம் வந்து 7 சகோதரர்கள், 3 சகோதரிகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கடுத்து ஒரு 2 பேர் இவங்க வீட்டுல இருந்து வந்தாங்க. அவங்க பெருசா வந்து ஜொலிக்கலைனாலும் இவங்க 2 பேரும் வந்து பெரிய அளவு படங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஒரு ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டே இருக்கப்ப வந்து அந்த சென்னையில இருக்க அந்த அதாவது தமிழ் தெலுங்கு திரைப்படம் நடிக்கல ஒரு ஸ்டேஜ்ல வந்து பிரிஞ்சு போகுது. ஸோ இவர் அந்த ஸ்டேஜ் வர பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்ல இருக்கார், பீக்ல. ஸோ அந்த ஸ்டேஜ் போனால் இவர் வந்து அங்கே போய் மலையாளத்தில் நடிக்கிறப்ப மலையாள யூனியன் பிரச்சனை வருது, கன்னடத்தில் நடிக்கிறப்ப அந்த மாதிரி பிரச்சனை வருது. இதனால அவருக்கான வாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் குறையுது. எல்லாத்துலேயும் வந்து யூனியன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படுது. இவர் வந்து 1977லேருந்து 90 வரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பீக் உள்ள ஒரு நடிகர் கூட. இப்பெல்லாம் வந்து ஒரு படத்துல வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு எவ்வளவு முக்கியம் கொடுக்குறோமோ அதே மாதிரி குழந்தைகளுக்கான பாத்திரங்களும் மிக முக்கியமாக கொடுப்பாங்க. ஸோ இவர் வந்து ஒரு இவருடைய காலகட்டத்தில் வந்து குழந்தை நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா குட்டி பத்மினி, பேபி சகிலா, ரோஜா ரமணி, மாஸ்டர் ஸ்ரீதர், இப்படி எத்தனையோ பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ இவரும் வந்து மாஸ்டர் பிரபாகரும் சரி, இவருடைய தங்கச்சியும் சரி, இப்போ ஸோ நிறைய பேர் எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த அதாவது ஸ்கூல் முடிச்சு அடுத்த கட்ட காலகட்டத்தில் வந்து நடிகர்கள் அந்த இளமை பருவத்துல வந்து சிக்கிடுறாங்க. ஸோ அப்படிதான் இவருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து சரியாக கிடைக்காத சூழல். ஸோ இப்படி வந்து இதுல வந்து இதே மாதிரி வந்து சின்ன ஆர்டிஸ்டா வந்து பெரியவங்கன்னு பாத்தீங்கன்னா தப்பிச்சவங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீதேவி, நடிகர் கமலஹாசன். ஸோ அவங்க தான் இந்த வந்து ஒரு குழந்தை நட்சத்திரம் வந்து அடுத்த ஸ்டேஜ்ல வந்து ஸ்டாண்ட் பண்ணி ஹீரோவா போயிருக்காங்க. மித்த எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த அடுத்த ஸ்டேஜ்ன்றது ஒரு பயங்கர கேப் உள்ள ஸ்டேஜ். இவர் நடிச்ச படத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்தி, சாது மிரண்டால், மறக்க முடியுமா, பாமா விஜயம், எங்களுக்கும் காலம் வரும், திருவருட்செல்வர், தாமரை நெஞ்சம். ஸோ இப்படி வாராஜா வந்து இவர் ஹீரோவா நடிச்ச படம். ஸோ அதெல்லாம் வந்து ஸோ வாய்ப்பே இல்லை. அதாவது இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து சினிமாவில் ஒரு நடிகராகின்றதே பெரிய விஷயம். அதுவும் குழந்தை நட்சத்திரமா நடிகராகி வந்து இவ்வளவு தூரம் வந்ததே உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமும் கூட. இவங்க தங்கை வந்து பேபி சுமதி. பேபி சுமதி வந்து பாத்தீங்கன்னா ஸோ அவங்க மதுரையா இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்களும் வந்து அண்ணனோட வழியில வந்து இவங்களும் நடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் படம் வந்து மலையாள நடிகர் பரத் கோபியோட முதல் படத்துல நடிக்கிறாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பெரிய ரீச் ஆகுது. அடுத்து ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மெட்ராஸ்லேயே வந்து தமிழ், தெலுங்கு, மலையாள படம் எல்லாமே போகும், ஹிந்தி படம் கூட போகும். ஸோ அவங்களுக்கு அப்போ வந்து என்னன்னா ஈஸியாக வந்து என்னன்னா வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா குழந்தை நட்சத்திரங்கள் கம்மின்றப்ப வந்து வாய்ப்பு வந்து அதிக அளவு வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஸோ மாஸ்டர் பிரபாகரனோட தங்கைன்றனால இவங்களுக்கு ஈஸியாக வாய்ப்பும் வந்துச்சு. இவங்க வந்து இரட்டை வேடங்கள்லையும் நடிச்சிருக்காங்க, பையனாவும் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய மூணாவது அண்ணன் தான் மாஸ்டர் பிரபாகரன். இவர் ரெண்டாவது தம்பி குமாரும் பல படங்கள் நடிச்சிருக்காங்க, தங்கையும் ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து சுமதி வந்து பாத்தீங்கன்னா இவங்க பல நடிகைகளுக்கு வந்து பல மொழிகளில் வந்து டப்பிங் பேசியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெயா பச்சன், மனோரமா, நாகேஷ், ரஜினிகாந்த், ஜெயலலிதா, அம்பிகா, பாக்யராஜ்ட்டு இவங்க வந்து என்னன்னா இவங்க நடித்த காலத்துல இருந்த எல்லா முக்கிய நடிகர்களுடைய கூட ஒரு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. 1978 வந்து வட்டத்துக்குள் சிகரம்ன்ற ஒரு படம் டைரக்டர் முத்துராமன் இயக்குன படத்துல வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்னா 1979 கே பாக்யராஜ் இயக்கி நடித்த படம் சுவர் இல்லாத சித்திரங்கள். இந்த படத்துல வந்து பாக்யராஜ் வந்து நடிச்சிருப்பாரு, இயக்கியிருப்பாரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சுதாகர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல வந்து இவங்களுடைய போர்ஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழுத்தமான கதாபாத்திரம் தான். அதாவது படத்துல வந்து வறுமை இருக்கும், காதல் இருக்கும், நகைச்சுவை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு எக்ஸலண்ட் நடிப்பை கொடுத்துருப்பாங்க. அன்னைக்கு வந்து பாக்யராஜ் வந்து பெரிய பீக்கு, இவங்களுக்கும் வந்து அப்போ வந்து ஹீரோயினா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து பாடுற சூரியலதா சித்தங்கள்ல வர்ற காதல் வைபவம் பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட் சாங் தான். 1985 வந்து நான் சிகப்பு மனிதன்ல ரஜினிகாந்தனுடைய தங்கை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. மெயின் கேரக்டர் இவங்களை சுத்தி தான் கதையே இருக்கும். இதுல வந்து அண்ணன் தங்கச்சி சாங் ஒன்று இருக்கும், வெண்மேகமே என்ற சாங்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பிரபலமான சாங்கு கூட. மலையாளத்துல இவங்க வந்து நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து குழந்தை நட்சத்திரம் விருது 3 முறை கேரளா மாநில விருதும் வாங்கியிருக்காங்க.
1969, 1972, 1977 இதுல வந்து இந்த 3 காலகட்டத்திலையும் அவங்க வந்து விருது வாங்கியிருக்காங்க. மலையாளத்துல வந்து 71 படம் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல 29 படம், தெலுங்குல 8 படம், கன்னடத்துக்கு 1, ஹிந்தியில 2ன்ற முறையில நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல நடிகை தான் இவங்க. வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயினா நடிச்ச படங்கள் வந்து குறைவு.